ட்ரெண்டிங்காக பேசுறீங்க, இந்த ஜென்ரேஷனுக்கு எப்படி பிடிக்கும் அதெல்லாமே உங்களுக்கு தெரியுது சார். ஆனால் எப்பவுமே இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே நாங்கள் உங்களை பார்க்குறோமே சார், அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டோரி இருக்கா? இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள்?
இல்லை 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 இல்லை, எனக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு இருக்கேனே தவிர எனக்கு பிடிச்ச கலர்லாம் கருப்பு தான். எனக்கு பிடிச்ச கலர் தான்.
சூப்பர், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச அனுமடம். ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு நீங்கள் எப்போ மாறுனீங்க சார்? யார் மாற்றி விட்டா, எதனால மாறுனீங்க?
இது அதான் பாலமுரளி கிருஷ்ணா ஐயா தான் மாற்றி விட்டார். அவருடைய டிவோஷனல் நான் 83ல் பண்ணும் பொழுது அவரை நான் பார்த்ததில்லை, என்னையும் அவர் பார்த்ததில்லை.
ஆ
அந்த கம்பெனி என்ன மியூசிக் டைரக்டராக ஃபிக்ஸ் பண்ணாங்க. பாலமுரளி சாருக்கு ஒரு பாட்டு 10 பாட்டு பண்ணணும் ஒரு ஆல்பம் சொல்லி.
ஆ
நான் ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு முதல்லயே போயிட்டேன்.
ஆ
அங்கே கீழே கார் இல்லை, அவருடைய கார் இல்லை. கார் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நான் ஸ்கூட்டரில் நான் காலை தூக்கி மேலே போட்டுக்கிட்டு பெல் பாட்டம் அந்த ப்ளூ இந்த பக்கம் ஒயிட் இந்த பக்கம் போட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ரைட்டில் வாட்ச் கட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு அந்த நேரம் பார்த்து பாலமுரளி கிருஷ்ணா சார் முன்னாடியே வந்து கார் அனுப்பிச்சிட்டு இருக்கார் வீட்டுக்கு.
ஓ my God.
அது எனக்கு தெரியல, மேலே தான் இருக்காராம். அங்கே அந்த இன்ஜினியர்கிட்ட கேட்குறார், பாபா அண்ணா கிட்ட, இந்த தேவான்னு சொல்கிறாங்களே அவர் வந்துட்டாரா அப்படின்னு கேட்டார். அவர் காலையிலே வந்துட்டாரே, அவர் காலையிலே வந்துட்டாரா, எங்கே இருக்காருன்னா அங்கேருந்து காட்டுறார். அவர் பாலமுரளி கிருஷ்ணா சார் பார்த்துட்டு மிரண்டுட்டார். என்னடா இது, ஆள் தெரியாத வந்துட்டோமா, இவர் ஆஞ்சநேயர் கீதாஞ்சலியை இவர் மியூசிக் பண்ணி நம்ம பாடுறதா, இவர் எப்படி மியூசிக் பண்ணுவார் பார்க்கும்போதே ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா தத்த தத்தான் பண்ணி அப்படிதான் இருக்கும் போல் தெரியுதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படி பாபா என்னை கூப்பிட்டார். நான் உடனே மேலே ஏறி அவர் சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து, இல்லை அவருக்கு என்ன பிடிக்கல அப்போ, ஏன்னா அவர் பார்க்கும் பொழுது கூலிங் கிளாஸ் இருந்தால் எப்படிமா பிடிக்கும். அப்புறம் வாங்க உட்காருங்க, உங்கள் பேர் தான் தேவாவா? ஆமாம் ஐயா. முதல்ல என்ன பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கீங்க? 5வது பாட்டு சேது அணைக்கரையிலே ஜபம் சொல்லும் அனுமந்தனினோர். அப்படியா பாடுங்க. சேது அணைக்கரையிலே ராம ஜபம் சொல்லும் அனுமந்தனே, கடலலை தளர்ந்தாலும் உடல் அது தளராமல் மனதினில் ஜெயம் கொண்டு ஜெயமே ஜெயமது ராம ஜெயம் என சே. அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டார். என்ன நம்ம உருவத்தை பார்த்து தப்பா எடை போட்டோமா, இவ்வளோ நல்லா பாடுறானே. தம்பி இது என்ன ராகம்னு கேட்டார் எனக்கு. ஐயா எனக்கு ராகம்லாம் தெரியாது, நீங்கள் தான் பாட போறீங்கன்னு சொன்னாங்க, உங்களை நினச்ச இந்த ராகம் வந்தது எனக்கு. இல்லை தம்பி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா இந்த ராகத்தை கண்டுபிடிச்சதே நான் தான் அப்படின்னு சொல்லி.
ஆஹா.
அப்புறம் நான் மானசீகமாக அவரை நினச்சி டியூன் பண்ணினேன் அந்த பாட்டு. போகும்போது ஒன்றே ஒன்று சொன்னார், நான் உங்கள் இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு தப்பாக எடை போட்டுட்டேன் காலையில், நீங்கள் ஏன் ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னது தான். அதுலேருந்து அப்படியே நாம் மாறிட்டேன்.
அப்போ மாறுறது தான். ஆஹா, சூப்பர். அப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்னு அப்படி நினச்சாலே எங்களுக்கு டப்புன்னு ஃபர்ஸ்ட் மைண்டில் வரதே வந்து தேவா சார் தான். ஸோ அது வந்து அழகாக இருக்குது sir. Ah.
Thank you, thank you, thank you.